அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது ஏமாற்றத்தினுடைய நேரத்திலாக இருக்கலாம், மோசடிகளினுடைய நேரத்திலாக இருக்கலாம், அல்லது துரோகத்தினுடைய நேரத்திலாக இருக்கலாம், கோபத்தினுடைய நேரத்திலாக இருக்கலாம். அனைத்து நேரங்களிலேயும் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசக்கூடியவர்களாக இன்று நாம் மாறிவிட்டோம். இறைவனிடத்தில் நாங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் பதிவு செய்யப்படுகிறது என்று தெரியாமல் மறையாம் திருமறையிலே இறைவன் மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்காணித்து பதிவு செய்யும் நபர்கள் இல்லாமல் இல்லை என்ற இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு உணர்த்துகிறது.
அருள்
நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு பேச்சுக்களும் இறைவனிடத்தில் பதிவு செய்யப்படுகிறது என்பதை மாஜாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ் ஞாபகத்திற்கு வருகிறது.
இப்னு
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். குல்து, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அக்குல்லுமா நதகல்லமு பிஹி யுக்தபு அலைனா, பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு எதிராக பதியப்படுமா என இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனை நரகத்தில் முகம் குப்பர வீசப்படுவது அவன் பேசின வார்த்தைகளால் தான் என கூறிவிட்டு சொன்னார்கள்.
நாம் நான் கேட்டேன்.
லன் துஸால சாலிமன் மா சக்கத்த, உன்னுடைய நாவு எதையும் பேசாமல் அமைதியாக இருக்கும் வரை நீ ஈடேற்றமானவனாக, சுதந்திரமானவனாக, சந்தோஷமானவனாக இருந்து கொள்.
இன்னகள்.
இதா தக்கல்லம்த, ஒரு விடயத்தை ஒரு வார்த்தையை நீ கூறிவிட்டால் குத்திபலக ஓ அலைக்க, ஒன்றோ உனக்கு சாதகமாக அல்லது உனக்கு பாதகமாக அது எழுதப்படும் என சொன்னார்கள்.